ஏப்பா யாரப்பா கோபுரத்து மேல இருக்கிறீங்க? அத்தனை பேரும் கீழே இறங்குமாறு அன்போடு கேட்கிறீங்க. போலீஸ் வருது. அப்படியே சார் கீழே இறங்கிட்டு அப்படியே பிடிச்சிருங்க சார். இங்க ஒரு பையன் உட்காந்துருக்கான் பாரு முன்னாடி சார், அவன்தான் பின்னாடி அப்படியே வண்டியை கொண்டு வர மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் சார். காலை வச்சுட்டு இருக்கிற பையனை அப்படியே அந்த பேனு கருப்புக்கு பேனை போட்டுக்கிற பையன் அவன் இன்னைக்கு உள்ளார போயிட்டியா வேலூர். கேமரால தெரிஞ்சிட்டியா? கேமரால பதிவு பண்ணிட்டாங்க. அடி வாங்கியா தம்பி, அப்படியே உட்காரு. என்ன செஞ்சிருவேன் இன்னைக்கு போவியா? போ. உங்க அப்பா அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் வந்து கூட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி பச்சை சட்டுக்கிட்ட அந்த தம்பி தான், அவன் தான், அவன் தான். டேய் தம்பி, ஒன்னே தானே சொல்லிட்டு இருக்கிற போலீஸ்காரங்க.
காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரியின் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிலைக்கு மேல ஒரு பையன் கோபுரத்து மேல ஏறி செருப்பு காலோட இருக்கிறானா. நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். தயவு செய்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆஸ்பத்திரிக்கு வேலூர் பேரு. ஒண்ணு இல்லையாக்கா? அந்த ஆமா, இந்த நல்லா இருக்கலக்கா, அழுவாதேக்கா, ஒண்ணு இல்லை அல்லவா? சரிக்கா. ஆமாக்கா. இங்க டிவா அங்க போய் அந்த முகாம் சென்டர்ல கேட்டு பாருங்க ஐயா. ஆம்புலன்ஸ் எங்க? பொம்மலாபாளையத்தை சேர்ந்த பச்சைப்பாடியில லதா அவர்கள் வண்டி நிக்கிற இடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக வண்டி நிக்கிற இடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரமத்தியை சேர்ந்த சதாசிவம் அண்ணார் அவர்கள் வண்டி இருக்கிற இடத்துக்கு வருமாறு எங்க வீட்டுக்காரம்மா அழைக்கிறார்கள். வண்டி நிக்கிற இடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரமத்தி சதா அவர்கள் வண்டி நிக்கிற இடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பூ மிதிக்கும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, கை கட்டுகிற நண்பர்களுக்கெல்லாம் விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுக்கு தாங்க நான் கத்திக்கிட்டே இருக்கிறேன். இடையூறு இல்லாமல் தள்ளி நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவங்க கிட்ட வேக்கு பாவம், அங்கிருந்து ஆத்துல இருந்து நடந்து வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி நின்று அவங்க என்னாச்சும் தண்ணிக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னா சொல்லுங்க, நாங்களே தண்ணி வாங்கி கொடுக்குறோம்.
தம்பி, அந்த மூங்க மேல நிறைய பேர் நிக்கிறாங்க. அந்த சிவப்பு செல்போன் வச்சுக்கிட்டு இருக்கிறா பாரு. தம்பி, உளுந்தினா என்னடா?